ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வாங்க இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிம்பிளான ஒரு குழம்பு தான், அவசரமாக வைக்கிற குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு வாணல் எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அதில் தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு சேர்த்துருக்கேன், கொஞ்சமாக மிளகு சீரகம் சேர்த்துருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இதுக்கு கடலைப்பருப்பு சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை. இப்போ எண்ணெயிலே இந்த வெந்தயம் கருவேப்பிலை எல்லாம் நம்ம வதக்கும்போது வாசனை சூப்பராக இருக்கும் நமக்கு. அதுதான் நமக்கு அந்த குழம்புக்கான வாசனையே. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 நல்லா பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் லைட்டாக ஒரு புளிப்பு டேஸ்ட் இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 5-6 பல் பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு இந்த பொருள்லாம் சேர்க்குற ஆள் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு சின்ன பாப்பா தான். ஸ்கூல் லீவ் விட்டாச்சு இல்லைங்களா, அவங்களுக்கு பக்கத்துலலாம் விளையாட ஆள்லாம் கிடையாது. என் கூடயே தான் இருப்பாங்க. பூண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். என் பின்னாடியே தான் அவ சுற்றிட்டு இருப்பாங்க. இப்போ சமைக்கும்போது வந்து அம்மா நான் கூட நான் செய்கிறேன், இது பண்ணுறேன் இது பண்ணுறேன்னு சொல்லிட்டு நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க. உங்களுக்கு டைம் பாஸாகவும் இருக்கும், சின்ன சின்ன வேலைகள் கற்றுக்கிட்ட மாதிரி இருக்கும். வெயில் எப்படி சுள்ளுன்னு அடிக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் அடுப்புக்கிட்ட நிற்கிறது, வந்து வெளில காற்று வாங்குறது, அப்புறம் போகிறது, இப்படி தான் இருக்குது. கிச்சனில் நிற்கவே முடியலைங்க இந்த வெயிலுக்கெல்லாம். நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1.5 கப் தண்ணி. அவ்வளோதாங்க, குழம்பு ரெடி ஆகிடும். பசங்களுக்கு இந்த குழம்பு சிம்பிளான குழம்பு ரொம்ப பிடிக்கும். அதனால் அவங்களும் கூடவே சேர்ந்து செய்கிறப்ப சாப்பிட்றதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அவங்களுக்கு. வந்து விரும்பி நல்லா சாப்பிடுவாங்க. இந்த கப்பால் ஒரு 1.5 கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். எல்லாமே பாப்பா தான் பாருங்கள் சேர்த்துட்ருக்கா. கூடவே வந்து அந்த குழம்பு வச்சு இறக்குற வரைக்கும் கூடவே தான். பசி வேறு வந்துருச்சு, அதனால் சீக்கிரம் எப்போ ரெடியாகும் ரெடியாகும்ன்ட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன்.
மிக்ஸ் பண்ணு.
சமைக்கிறதுல ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கன்னும் போது நம்ம வந்து அதை கொஞ்சம் அவங்களுக்கு என்கரேஜ் பண்ணால் நல்லாயிருக்கும். சின்ன வயசில் சின்ன சின்ன விஷயம் கற்றுக்கிறது நல்லது தான். தோசை கூட சூப்பராக பாப்பா ஊற்ற இப்போ கற்றுக்கிட்டாங்க லீவில். நான் ஒரு நாள் ஊற்றுறப்ப நான் காமிக்கிறேன்.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள்.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு.
நல்லா செம்மையாக இருக்கும் குழம்பு. உங்களுக்கு கொஞ்சம் திக்னஸ் வேணும்னு சொன்னால் கடலை மாவு இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் தண்ணியில் கரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து அது மாதிரி பண்ணிப்பேன். திட்டமாக ஒரு 4 பேருக்கு, பெரியவங்க 2 பேர், குழந்தைங்க 2 பேர், 4 பேருக்கு திட்டமாக இருக்கும் இந்த குழம்பு. இது வெளியில் போயிட்டு வரோம், அவசரமாக ஒரு குழம்பு வைக்கணும், டயர்டாக இருக்கும், அதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியில் எங்கேயாவது போகணுன்னா அவசர அவசரமாக நம்ம சமைச்சி கொஞ்ச நேரத்தில் நம்ம சமைச்சு வச்சுட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணிக்கலாம். 2 நல்ல பழுத்த தக்காளி கட் பண்ணிக்கலாம். 5 பல் பூண்டு, அவ்வளோதான் இதுக்கு பொருளே. தாளிக்கிற பொருள் சேர்த்துட்டு அதை கட் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதை தாளிச்சு விடுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் ஆகும். அது கொதித்து ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 நிமிஷம்னு வச்சுக்கோங்க. ஒரு 15 மினிட்ஸில் ஒரு குழம்பு ரெடி பண்ணலான்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் பாருங்கள். அடிக்கடி செய்யலைனாலும் ரேராக நம்ம இது செஞ்சு சாப்பிடலாம். இட்லி தோசைக்கு செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வாசனை தூக்கி விடும். நிஜமாகவே நல்லா இருக்குங்க. நான் வீடியோக்காக சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. திடீர்னு கொஞ்சம் சாதம் நமக்கு மதியம் செய்கிறோன்னா வெறும் சாதம் நைட்டுக்கு மீந்துடும். அதுக்கு சைட் டிஷ் நமக்கு ஒன்றுமே இருக்காது. அப்போ அந்த ரைஸ் வந்து சைட் டிஷ் ஒன்றும் இல்லைங்கிறதுக்காக அந்த ரைஸை நம்ம வேஸ்ட் பண்ணாமல் அவசரமாக இதை மாதிரி வச்சு அந்த சாதத்தை நம்ம காலி பண்ணிடலாம். இந்த மாதிரி நம்மளே யோசித்து செய்கிறது தாங்க சமையல்ன்றது. ஆனால் இந்த அவசர குழம்பு எனக்கு எங்கள் அம்மா தான் சொல்லி கொடுத்தாங்க. நானே யோசித்து இது பண்ணது கிடையாது. ஒன்றுமே இல்லை, காய் இல்லை வீட்டில், வாய்க்கு ருசியாக எதோ சாப்பிடணும், சாம்பார் அந்த மாதிரி பிடிக்கல, இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடணும் அப்படின்னும் போது டக்குன்னு நம்ம இதை நம்ம செஞ்சிடலாங்க. நல்லா குழம்பு கொதிச்சு வந்தது நான் காமிக்கிறேன்.
இல்லையா, நம்ம குழம்பு மாற்றிக்கிறேன்.
அப்பளம் பொரிக்கிறதா தோசை.
சூப்பரான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சூப்பரான சைடிஷ் அப்பளம், குழம்பு அப்பளம் சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ரெண்டு காம்பினேஷனும் சூப்பரான லஞ்ச் நமக்கு ரெடி ஆகிடுச்சு. சூப்பரான இந்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து இதேமாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.